மகிழ்வதாக மண்ணுலகம் கழி கூறுவதாக மண்ுலகம் கழி கூறுவதாக பின்னுலகம் மகிழ்வதாக மண்ணுலகம் கழி கூறுவதாக மண் உலகம் கூறுவதாக ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் உலகெங்கும் வாழ்வோரே ஆண்டவரை போற்றி பாடுங்கள் ஆண்டவரை போற்றி பாடுங்கள் அவர் பெயரை வாழ்த்துங்கள் அவர் தரும் மீட்பை நாள்தோறும் அறிவியுங்கள் அவர் தரும் மீட்பை நாள்தோறும் அறிவியுங்கள் பின்னுலக மகிழ்வதாக மண்ணுலக கழி கூவதாக மண் உலகம் கழி கூறுவதாக பின்னுலக மகிழ்வதாக மண்ணுலக கழி கூவதாக மண்ணு இலகம் கழிக்கூர்வதாக பின்phemுளகம் மயில்வதாக மண்ணு கடலும் அதில் நிறைந்துள்ளனவும் société நக்கும் முளங்கட்டும் வயல்வெலைய அதில் உள்ள அனைத்தும் zeker сказ்தும் கழிக்கூரட்டும் காட்டில் உள்ள அனைத்து மரங்களும் அவர் திருமுன் கழிப்புடன் பாடும் ஏனனில் ஆண்டவர் வருகின்றார் மண்ணுலகிற்கு நீதி தீர்ப்பு வழங்க வருகின்றார் நிலவுலகை நீதியுடனும் மக்களினங்களை உண்மையுடனும் அவர் தீர்ப்பிடுவார் நிலவுலகை நீதியுடனும் மக்களினங்களை உண்மையுடன் அவர் தீர்ப்பிடுவார் பின்னுலகம் அழிவதாக மண்ணுலகம் கழி கூறுவதாக மண் கழி கூறுவதாக பிரியமானவளே நேற்று நாம் தியானித்த அதே திருப்பாடல் தொண்ணூத்தி ஆறைத்தான் இன்றைக்கு நாம் தியானிக்க இருக்கிறோம் நேற்று இறைவசனங்கள் ஏழு மற்றும் எட்டு இறைவசனங்கள் ஒன்பது மற்றும் பத்தை தியானித்தோம் இன்றைக்கு திருப்பாடல் தொண்ணூத்தி இருக்கிற இறைவசனங்கள் ஒன்று மற்றும் இரண்டு பதினொன்று முதல் பதிமூன்று முடியுள்ள தொடர்ந்து வருகிற திருப்பாடல்கள் தொண்ணூத்தி ஏழு தொண்ணூத்தி எட்டு தொண்ணூத்தி ஒன்பது இந்த மூன்று திருப்பாடல்களும் வழிபாட்டை வளமையாக்கி ஒருவருக்குள்ளாக இருக்கிற பக்தியை அதிகரிக்கும் நோக்குடன் இயற்றப்பட்டவை வழிபாட்டின் போது வழிபாட்டிலே பயணிகள் பாடுவதற்காக ஏற்றப்பட்ட ஒரு பாடல்தான் திருப்பாடல் தொண்ணூத்தி ஆறு ஆலயத்தில் அந்த திரு தூயகத்தில் ஆண்டவரை புகழ்ந்து பாடுவதற்கான ஒரு பாடல் இது அது மட்டுமல்லாமல் ஆண்டவருடைய வருகைக்காய் காத்திருக்கிற நாம் எல்லோரும் இதோ அவருடைய அரசாட்சியை நினைத்து பார்த்து அவருடைய தீர்ப்பை எண்ணி பார்த்து மகிழ்வோடு புகழ்ந்து பாடுவதற்கான ஒரு பாடலாக இந்த திருப்பாடல் தொண்ணூற்றி ஆறு இருக்கிறது அது மட்டுமல்லாமல் இந்த பாடல் மீட்பின் வரலாற்றை படைப்பின் தொடக்கம் முதல் இறுதி தீர்ப்பு நாள் வரை உள்ள அனைத்து நுட்பங்களையும் நுணுக்கங்களையும் நம் கண்முன் நிறுத்தக்கூடியதாய் இந்த திருப்பாடல் இருக்கிறது இதோ விண்ணுலகம் மகிழ்வதாக மண்ணுலகம் கழிகூறுவதாக என்று சொல்லி படைப்புகள் ஒவ்வொன்றும் மனிதர்கள் மட்டுமல்ல கடல்கள் தாவரங்கள் உயிரினங்கள் ஒட்டுமொத்த படைப்பும் இந்த பிரபஞ்சம் முழுவதும் மகிழ்ச்சியோடு இருக்கிறது விண்ணும் மண்ணும் இணைந்து மகிழ்ச்சியோடு இருக்கிறது இறைவனை புகழ்ந்து பாடுகிறது ஏன் இந்த மகிழ்ச்சி ஏன் இந்த புகழ்ச்சி ஒட்டுமொத்த பிரபஞ்சமே இவ்வளவு மகிழ்ச்சியாக இருப்பதற்கு காரணம் என்ன காரணம் கடவுள்தான் இவற்றை படைத்தார் மனிதர்களாகட்டும் உயிரினங்களாகட்டும் தாவரங்களாகட்டும் அல்லது இந்த கோள்களாகட்டும் கடல்களாக எல்லாவற்றையும் படைத்தது இந்த கடவுள்தான் ஆக படைத்த இறைவனை எண்ணி பார்த்து இந்த படைப்பு பொருட்கள் மகிழ்ச்சி அடைகிறது படைத்ததுக்காக மட்டுமல்ல மகிழ்ச்சி இறைவன் படைத்து அப்படியே விட்டுவிடவில்லை அல்லது படைத்த பிறகு நம்மை விட்டு தூரமாய் போய்விடவில்லை மாறாக படைத்த இறைவன் நம்மோடு உடன் வந்து கொண்டிருக்கிறார் படைத்த இறைவன் தான் படைத்தவற்றை வழிநடத்தி கொண்டிருக்கிறார் இன்னும் சிறப்பாய் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அழிவுக்குரியவர்கள் இவர்கள் ஏன் சொன்னால் பாவம் செய்து கடவுளுடைய அன்பை மறந்து இந்த படைப்பு பொருட்கள் அழிவுக்குரியவையாய் இருந்தாலும் அவற்றையெல்லாம் அழிவுறாமல் தொடர்ந்து காத்து வரக்கூடியவராய் இறைவன் இருக்கிறார் எனவே மகிழ்ச்சி எனவே புகழ்ச்சி அது மட்டுமல்லாமல் இந்த அரசாட்சி என்பது இதோ இந்த இறைவன் இந்த அரசாட்சி என்பது ஏதோ இறந்த காலத்திலோ அல்லது எதிர்காலத்திலோ இருந்த ஒன்றல்ல அல்லது இருக்க போகிற ஒன்றல்ல இது மக்கள் மத்தியிலே இப்போது நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற காலத்தில் நடைபெற்று கொண்டிருக்கிற ஒரு அரசாட்சியாய் அது இருக்கிறது இந்த அரசாட்சி தீர்ப்பு வழங்குகிற ஒரு அரசாட்சி இந்த தீர்ப்பு எப்படி இருக்கும் நீதியையும் நேர்மையையும் இரக்கத்தையும் அடிப்படையாக் கொண்டது ஆக இப்படிப்பட்ட அரசாட்சியை நினைத்து பார்த்துதான் இந்த அரசாட்சியில் இருக்கிற கடவுளை நினைத்து பார்த்துதான் அவருடைய படைப்புக்காய் அவருடைய வழிநடத்துதற்காய் அவருடைய தொடர்ந்து காக்கக்கூடிய ஒரு ஆசிர்வாதத்திற்காய் நன்றி கூறக்கூடியதாய் இந்த திருப்பாடல் இருக்கிறது இப்படியான இந்த திருப்பாடலில் இறுதியாய் கொடுக்கப்படுகிற சிந்தனை மிக முக்கியமான ஒன்றாய் இருக்கிறது தீர்ப்பு வழங்கி இறைவன் ஏற்படுத்த போகிற இந்த அரசாட்சி எப்படிப்பட்டதாய் இருக்கும் என்று சொன்னால் புதியதான ஒரு அரசாட்சி இந்த புதியவற்றுக்காகத்தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் ஒரு புதிய ஒரு மண்ணுலகம் புதிய ஒரு விண்ணுலகத்தை நாம் காணப்போகிறோம் அந்த அரசாட்சி எப்படிப்பட்டதாக இருக்கும் அங்கே வேறுபாடுகள் இல்லை அங்கே பிளவுகள் இல்லை பிணுக்குகள் இல்லை எல்லாரும் ஒன்றாய் இருப்பார்கள் எல்லா மக்களும் ஒரு குலமாய் ஒரே கடவுளுடைய பாதத்தில் இருப்பார்கள் அப்போது எல்லாம் புதியதாய் மாற்றப்படும் புதிய பாடல் புதிய போதனை புதிய திராட்சை ரசம் புதிய உடை புதிய உடன்படிக்கை புதிய கட்டளை புதிய மாவு புது வாழ்வு புதிய பெயர் புதிய எருசலேம் புது பாடல் என்று சொல்லி நம் கண்களிலிருந்தெல்லாம் கண்ணீர் துடைக்கப்பட்டு நம்முடைய எல்லா அழுக்குகள் இதோ எல்லா விதமான கண்ணீர்கள் பாரங்கள் எல்லாம் துடைக்கப்பட்டு அந்த புதிய விண்ணக விருந்திலே புதிய மன்னகத்திலும் புதிய விண்ணகத்திலும் நாம் இடம்பெறக்கூடியவர்களாய் மாற முடியும் அப்போது ஆண்டவரை இன்னும் முகமுகமாய் நாம் புகழ்ந்து பாடுவதற்கான ஒரு பாக்கியம் கிடைக்கும் அன்புக்குரியவர்களே இன்றைக்கு இந்த திருப்பாடல் நமக்கு கொடுக்கிற சிந்தனை விண்ணுடையிலிருந்து மன்னகத்திற்கு வந்திருக்கிற நாம் எல்லோருமே ஒரு திருப்பயணிகள் தான் இந்த மன்னகத்திலே ஒரு ஏக்கத்தோடு ஒரு நோக்கத்தோடு ஒரு முடிவை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறோம் அது என்ன முடிவு என்று சொன்னால் இந்த புதிய விண்ணகத்தை இந்த மன்னகத்தில் அமைப்பதற்கும் புதிய மன்னகத்தை நோக்கி நாம் நகர்வதற்குமான ஒரு பயணம் தான் இட் இஸ் அ ப்ராசஸ் நாம் ஒவ்வொரு நாளும் நம்மையே புதுப்பித்து கொண்டு சுத்திகரித்து கொண்டு முழுமை அடைவதற்கான ஒரு பயணம் நாம் எல்லோரும் திருப்பயணிகள் நம்முடைய இலக்கு வீடு அந்த புதிய மன்னகம் புதிய விண்ணகம் எனவே இந்த வாழ்க்கை அதற்கான ஒரு வாழ்க்கை என்பதை உணர்ந்து கொள்வோம் ஒவ்வொரு நாளும் அதற்கான முயற்சியிலே நாம் ஈடுபடுவோம் நம்மை நாமே துவங்க இருக்கிற புதிய ஆண்டிலே புதிய மனிதர்களாய் மாற்றிக்கொள்வோம் ஜிபிப்போமா தாயும் தந்தையுமான இறைவா இந்த ஆண்டினுடைய இறுதி நாளிலே இந்த ஒரு திருப்பாடலை நம்பிக்கையான திருப்பாடலை தியானிப்பதற்கும் அவர்களோடு இணைந்து உயர் புகழ்வதற்கும் ஒரு வாய்ப்பை கொடுத்தீரே நன்றி சொல்கிறோம் புதிய ஆண்டுக்குள்ளாய் அடியெடுத்து வைக்கிற இந்த நேரத்தில் ஏதோ தகப்பன வருகிற நாட்களிலே புதிய எண்ணங்களோடு புதிய சிந்தனைகளோடு புதிய எழுச்சியோடு புதிய பார்வைகளோடு நாங்கள் எல்லாம் இந்த விண்ணகத்தை மன்னகத்திலே கொண்டு வருவதற்கான முயற்சியிலே ஈடுபட அந்த புதிய விண்ணகம் புதிய மன்னகம் நோக்கிய ஒரு நோக்கத்திலே நாங்கள் நடைபெயல எங்களுக்கு அருள் புரியும் எங்கள் ஆண்டபராய் கிறிஸ்துவளையாமை மன்றாடுகிறோம் ஆமே